பழனி அருகே கீரனூரில் குடிசை மாற்று வாரியத்தால் கட்டப்பட்ட வீடுகள் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் மூதாட்டி ஒருவர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக அனுமதி. சிதிலமடைந்த வீடுகளை பராமரித்து தரக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை. புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கீரனூர் பேரூராட்சிக்குட்பட்ட ஒன்றாவது வார்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுப்பு வீடுகள் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் கட்டி கொடுக்கப்பட்டு உள்ளது. கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பராமரிப்பு பணிகள் செய்யப்படாமல் ஆங்காங்கே மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்திருந்தது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் ஒரு வீட்டில் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததில் லட்சுமி வயது அறுபத்தி ஐந்து என்ற மூதாட்டி தலையில் விழுந்து படுகாயமடைந்து இரத்த காயம் ஏற்பட்டு பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மூதாட்டிக்கு ஒன்பது தையல்கள் போடப்பட்டுள்ளது. இங்கு மேலும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மேற்கூரை இடிந்து விழுந்து வருகிறது. மேலும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பெண்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். உடனடியாக சிதிலமடைந்த வீடுகளை சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து அப்பகுதியினர் கூறுகையில்,
கீரனூர்ல கட்டி கொடுத்துருக்காங்க காலனி வீடு. முப்பது வருஷமா குடியிருக்கிறோமுங்க. இப்ப மராமத்து பார்க்காம பூரா இடிஞ்சு கட்டடம் பூரா கீழே விழுகுதுங்க. சீலிங் பூரா எல்லா பேர்த்த வீட்லயுமே விழுகுதுங்க. படுக்க பயமா இருக்குதுங்க. பயமா இருக்குது. இப்ப நே- நேத்து ஒரு ம- அம்மா வீட்டுல விழுந்து மண்டை உடஞ்சு போச்சுங்க.
ஆஸ்பத்திரி ஒன்பது தையல் போட்டிருக்கு.
ஆஸ்பத்திரி கூட்டி போயிருக்காங்க. மராமத்து பார்த்தாரம் பார்த்தாருன்னு இன்னும் பார்த்து தர மாட்டேன்றாங்க. அதுக்கு ஒரு முயற்சி வேண்டி மராமத்து பார்த்து கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.